நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நடந்த சீசன்கள்லயே இப்ப நடந்துட்டு இருக்க சீனியர்ஸ் ஃபோர் தான் மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே இந்த சீசன்ல சாதாரண பாமர மக்கள்ல இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி இந்த போட்டியில பெரிய லெவல்ல டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல நிறைய இசை தேர்ந்த பாடகர்களுக்கு பாடும்போது கூட இவங்க எல்லாருமே அவங்களுக்கே பெரிய லெவல்ல டஃப் கொடுத்து அவங்கள வெற்றியும் பெறாங்க. அப்படிப்பட்ட இதுல இருக்க சில முக்கியமான ஏழை திறமையான பாடகர்கள்ல ஒருத்தர் தான் veerapandi. அதுபோல இதுல இருக்க மற்ற ஏழை திறமையான போட்டியாளர்கள் தான் சிதம்பரத்தை சேர்ந்த balamurugan மற்றும் இலங்கையை சேர்ந்த இந்திரஜித். அப்படி இருக்க இப்ப நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான பாடகரான ஆட்டோ டிரைவர் veerapandi அவர்கள் இப்ப சமீபத்தில் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில் ரொம்பவே அற்புதமான ஒரு பாடலை பாடி அங்க ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சு ஒரு GOLDEN PERFORMANCE கொடுத்து இந்த ஒன் ஆன் ஒன்ல வெற்றி பெற்று பெரிய சாதனையே படைச்சிருக்காரு. நம்ம saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல தொடர்ந்து நிறைய காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்துட்டு வருது. அப்படி பார்க்கும்போது இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு முக்கியமான காம்படிட்டிவ் ரவுண்ட் தான் ஒன் ஆன் ஒன் ரவுண்ட். இதுல நம்ம saregamapa போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாங்க. அப்படி இருக்க நம்ம veerapandi அவர்கள் இதுல யாருமே எதிர்பார்க்காத வகையில செவன் ஜி ரெயின்போ காலனி படத்துல யுவன் சங்கர் ராஜாவோட இசையில நினைத்து நினைத்து பார்த்தால்ன்ற பாடலை எடுத்து ரொம்பவே சோகமான பாடலை அற்புதமா பாடி அசத்தி அங்க இருந்த எல்லாருமே கண்கலங்க வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் கூட போட்டி போட்ட சரண அந்த ஒன் ஆன் ஒன் காம்படிஷன்ல வெற்றியும் பெற்றிருந்தாரு. இந்த GOLDEN PERFORMANCE கொடுத்து நம்ம veerapandi அவர்கள் செம்மையா அசத்துனதுனால அவர் அடுத்த ரவுண்டுக்கு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது அவருடைய ரசிகர்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தியிருக்கு. இதுல நம்ம வீரபாண்டியோட இதுல இருக்க மற்ற திறமையான போட்டியாளர்களான ஸ்வேதா, சௌமியா, சரத், ஜெயபார்கவி, விஜயலோஷன், அருளினின்னு மொத்தம் ஏழு பேர் GOLDEN PERFORMANCE வாங்கியிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல ஏழ்மையான நிலையில இருக்க ஆட்டோ டிரைவரா இருந்தாலும் தன்னுடைய அற்புதமான குரல்னால மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க வீரபாண்டியை பத்தியும் அவரையும் அவருடைய பாடல்களையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடல்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.